வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேம்மா. நம்ம வீட்டில் பழைய துணிகள் இருக்குல்லம்மா, அந்த பழைய துணிகளை ஒருபோதும் நான் இப்போ சொல்கிற மாதிரி செய்யவே கூடாதுமா. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்றப்போ பல தலைமுறைக்கு நம்மளுக்கு கஷ்டம் மட்டும்தாம்மா வரும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முன்னேறவே முடியாதுமா. நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்காதுமா. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றப்ப இனிமேல் செய்யவே செய்யாதீங்கம்மா. அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்றப்போ, இப்போல்லாம் இல்லை, அப்போலேருந்தே பழைய துணிகள்லாம் வந்து ரொம்ப சாயம் போயிடுச்சு, ஓட்டை விழுந்துருச்சு, நெருப்பில் பட்டுருச்சு அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வீடு துடைக்க பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அது மாதிரி செய்யவே கூடாதுமா. அதே மாதிரி சமையல் அறையில் அழுக்கு துணைக்கு வந்து துணிக்கு வந்து பயன்படுத்துவோம். இந்த ரெண்டு தவறுகளை ஒருபோதும் செய்யவே கூடாதுமா. அப்படி செஞ்சோம் அப்படின்றப்போ பல தலைமுறைக்கு கஷ்டம் மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்றத சொல்கிறோமா, இந்த துணிகள் அனைத்துமே நம்ம பெண்கள் மாதவிடாய் காலங்களில் போட்டிருப்போம், இல்லை ஏதாச்சும் திடீர்னு ஒரு இறப்பு ஏதாச்சும் வந்திருக்கும், அதுக்கு போகிறப்ப போட்டுட்ருப்போம். இதெல்லாம் போடும் பொழுது அந்த துணிகளை நம்ம வீடு வச்சு தொ இப்போ ஒரு வீடு துடைக்கிறதுன்றது எதுக்காகமா, அந்த வீட்டோட சுத்தபத்தமாக பண்ணுறது, புனிதத்தன்மை மேம்படுத்துறதுக்காக தான் முக்கியமான தினங்களை வீடு துடைப்போம். அந்த துணிகளை வச்சு துடைக்கிறதாலமா நம்மளுக்கு அந்த துடைச்ச ஒரு பலனை கிடைக்காம போயிடும். ரெண்டாவது விஷயம், சமையல் அறையில் சாதம் வந்து சமைக்கிறோம் இல்லையா, அது முக்கியமான காரணம் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக முக்கியமான தினங்களில் படைக்கிறோம் இல்லைங்களா. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அமாவாசை, பொங்கல், கிருத்திகை, சஷ்டிலாம் படைக்கிறோம். அப்படி படைக்கிற உணவுகளை நம்ம யூஸ் பண்ண அந்த அழுக்கு துணிகளை கொண்டு துவைச்சி காய வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த துணியை கொண்டு நீங்கள் வந்து சாப்பாடை இறக்குறதோ, சாப்பாடை பிடிக்கிறதோ, சாப்பாடை அந்த அந்த பாத்திரங்களை பிடிக்கிறதோ, இது மாதிரி செய்யும் பொழுது அந்த சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைத்த ஒரு பலன் நம்மளுக்கு இல்லாமல் போகும். வீட்டில் எவ்வளோதான் சுத்தம் பண்ணி படையல் போட்டாலும் அதோட திருப்தி நம்மளுக்கு கிடைக்காம போகுமா. அது தயவு செஞ்சு பழைய துணிகளை ஒருபோதும் இப்படி மட்டும் செய்யவே செய்யாதீங்க. மூணாவது முக்கிய முக்கியமான விஷயம், கண்டிப்பாக பூஜை அறையில் கொண்டு போய் அந்த துணிகளை வச்சு துடைக்கவே கூடாது. இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு கிளாத் போய் கடையில் வாங்கிட்டு வந்துக்கோங்கம்மா, அவ்வளோதானே, எவ்வளோ செலவாயிட போகுது, வீட்டுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம்லாமா, அதில் இது ஒரு சின்ன அமௌண்ட்டு மட்டும்தான். அதனால இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. இது ரொம்ப பெரும் தவறாக கருதப்படுது. நம்முடைய இது நம்முடைய சுத்தத்துக்கும் தான். இதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது, துணிகளை கூடமா ரொம்ப அடிச்சு கிழிஞ்சு போகிற அளவுலாம் போடக்கூடாது. உங்களுக்கு தெரியும் இந்த துணி இவ்வளோ நாள் வரையும் தான் இருக்கும்னு சொல்லிட்டு, அதுக்கு மேலே பாழா போச்சோ, ஓட்டை விழுந்துருச்சோ, சாயம் போயிருச்சோ, அந்த துணிகளை உடுத்தாதீங்க. வேறு ஏதாச்சும் துணிகள் இருக்கும் இல்லையா. ஒரு சில பேர் பீரோ ஃபுல்லாக ட்ரெஸ் வச்சுருப்பாங்க, முக்கியமான தினங்களுக்கு போடுற போடுறதுக்கு மட்டும்தான். ஆனால் அன்றாட வாழ்க்கையில கிழிஞ்சு போன துணியோ, ஓட்டை விழுந்த துணியோ, சாயம் போன துணியோ, இல்லை போட்ட துணியோ திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருப்பீங்க இல்லைங்களாம்மா. இது மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்கம்மா. அன்றாடமே நீங்கள் உடுத்துற உடை நல்லா உடுத்தி பாருங்களேன், உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி வரும். திடீர்னு உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வராங்க, உங்களை பார்க்குறாங்கன்னா கூட உங்களை பற்றி இல்லை ஒரு பிரதிபலிப்பு வந்து அதிகரிக்கும். அதனால நீங்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற ஆடையை வச்சு பூஜை அறையோ சாமி ஃபோட்டோக்களையோ துடைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பதிவு. அடுத்து, சரி நான் என்ன தான் பண்ணுறது அந்த துணிகளை, ஒன்றுமே வேணாம், அந்த துணியை வச்சு தலகாணி வர மாதிரி தச்சுக்கோங்க, அதை வச்சு தச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்றப்போ அதை வந்து மூட்டை கட்டி குளத்துல கூட போட்டுடலாம். மோஸ்ட்லி தலகாணி உரம் தான் எல்லாரும் வீட்டு தச்சுப்பாங்க இல்லைங்களாம்மா. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த துணிகளை வச்சு ரொம்ப காசு மிச்சம் பண்ணுன்ற பேரில் காலடி மிதிகள், அதாவது மேட் வந்து பண்ணுவாங்க. இது நிறைய பேர் பண்ணுவாங்க, கண் கூட நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு வீட்டுக்கு நுழையிறோம் அப்படின்றப்ப அந்த நிலைவாச காலை வச்சு சாமி வந்து உள்ளே நுழைஞ்சு வரும் இல்லையாம்மா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மேட்டு மேலே காலை வச்சு வரும்பொழுது நம்முடைய துணிகள், அது பயன்படுத்தி துணி, பாழஞ்சு துணி, அதை பயன்படுத்தி அதில் சாமி உள்ளே வரும்பொழுது சாமிக்கு பிடிக்குமா, உங்களுக்கு பிடிக்குமா? யாராச்சும் அது மாதிரி உடுத்தின துணி அது மாதிரி பண்ணி வச்சு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அது மாதிரி சமையலுக்கும் சமையல் அறையிலையோ பூஜை அறையிலையோ இல்லை ஹால்லையோ இந்த மாதிரி துணிகளை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இதுக்குன்னு தனியாக மேட் வந்துருச்சு, மாப்ஸ்டிக் வந்துருச்சு, பூஜை அறை துடைக்கிறதுக்கு எவ்வளோ கிளாத்துகளாக வந்துருச்சு. இதன் பயன்படுத்தி செஞ்சுக்கோங்கம்மா, அப்போ தான் ரொம்ப நல்லது. இதை இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். கண்டிப்பாக இது பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கீழே வேணும் அப்படின்றப்போ டீட்டெயில்ஸ் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா, நான் அதை பதிவிடுறேன்.